Hello DM family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. ரொம்ப நாள் கழித்து ஒரு தொகையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு தொகையல். இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளுமையாக இருக்கிற ஒரு காய் வச்சு தான் இந்த தொகையல் பண்ண போகிறோம். டேஸ்டான சூப்பராக இருக்கும். எந்த விதமான பருப்பெல்லாம் சேர்க்காம எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல தோசைக்காய் இது பேர். ஆனால் பார்க்கறதுக்கு மாம்பழம் ஷேப்பில் இருக்குது. யூஸ்வலாக இது குட்டி குட்டியாக ரவுண்டாக கிடைக்கும். இந்த தோசைக்காய் எனக்கு மாம்பழம் ஷேப்பில் கிடச்சிருக்கு. ஸோ இது மாதிரி தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த தோசைக்காவை கட் பண்ணிவிட்டு இது உள்ளே இருக்கிற இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம உலர்த்தி கூட சாப்பிடலாம். ஆனால் தொகையலுக்கு யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ வாணால கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல நம்ம எந்த பாத்திரத்தில் தொகையல் எடுத்துக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதில் கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகா போட்டுட்டு இது கொஞ்சமாக இந்த மாதிரி வெடித்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அந்த பாத்திரத்தில் இந்த திருமாறின எண்ணெய் சேர்த்துக்கலாம். எதுக்கு அப்படின்னா நம்ம இன்னொரு வாணை ஆக்க வேண்டாம் திருமாறத்துக்கு அப்படின்றதுக்காக தான். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுட்டோன்னா இந்த எண்ணெயோட சூட்டுக்கே அது ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ அதே வாணாலேயே ஒரு 2 பழுத்த நாட்டு தக்காளியும் ஒரு 5-6 பச்சை மிளகாவும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து காரம் அவாவாளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுட்டுருக்கிற இந்த தோசைக்காய் இதில் சேர்த்துட்டு, தோசைக்காலையும் புளிப்பு இருக்கும், தக்காளிலையும் புளிப்பு இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு ஒரு புடி கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா சேர்ந்தா போல் நம்ம சிம்மில் வச்சுட்டு வதக்கணும்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டோன்னா அது வந்து நல்லா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ இதில் உப்பு சேர்த்தது ஞாபகம் வச்சுட்டு மறக்காமல் திருப்பி அரைக்கும் போது சேர்க்காம இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற விட்டுட்டு இதை அப்படியே நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றின்ட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே திருமாறி வச்சுட்டு இருக்கிற அந்த எண்ணெய் பாத்திரத்தில் இந்த தொகையில சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரி கலரி விட்டோன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு தோசைக்காய் தொகையல் ரெடி ஆகிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye. Thank you for watching.